இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். துறவி ஒருவர் ஒரு சிற்றூருக்கு வந்தார். அங்குள்ள மக்கள் அனைவரும் சலிப்புடனும் இறை நம்பிக்கை குன்றியவர்களாகவும் இருந்தனர். அதை உணர்ந்த துறவி ஒரு நாள் மாலை ஊர் மக்கள் அனைவரையும் ஒரு மைதானத்தில் கூடச் சொன்னார். சிறிய ஊராகையால் 100க்கும் குறைவான மக்களே மைதானத்தில் கூடினர். அவர் மக்களிடம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள், நாம் நம்பிக்கையோடு வேண்டுவோம், கடவுள் அதை நமக்கு கட்டாயம் தருவார் என்றார். எல்லோரும் அவரவருக்கு தேவையானவற்றை குறித்து வேண்டினர். மக்கள் வேண்டி முடித்த பின் துறவி அவர்களிடம் சற்று நேரம் அமைதியாக இருக்கச் சொன்னார். எல்லோரும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். அங்கிருந்த ஏழை சிறுவன் தன் கைகளை நீட்டிக் கொண்டிருந்தான். திடீரென அவன் கைகளில் பொற்காசுகள் கொட்டலாயின. துறவி அவனை அழைத்து, தம்பி, நீ என்ன வேண்டினாய் என்றார். அவன், கடவுளே, எனக்கு என்ன தேவை என்று உமக்கு தெரியும். எனக்கு எப்போது எப்படி தர வேண்டும் என்பதும் உமக்கு தெரியும். நீர் கொடுக்கும் போது நான் பெற்றுக்கொள்வேன் என்று வேண்டுதல் செய்து என் கைகளை விரித்து வைத்தேன். என் கைகளில் பொற்காசுகள் வந்து விழுந்தன. என் பெற்றோர் கூலி வேலை செய்கிறார்கள். நாங்கள் வறுமையில் வாடுகிறோம். இதை எடுத்துக்கொண்டு சென்று என் பெற்றோரிடம் தந்து விடுவேன் என்றான். துறவி மக்களை பார்த்து, பார்த்தீர்களா இந்த சிறுவனின் விசுவாசத்தை? தான் வேண்டியது கிடைக்கும் என்று நம்பி தனது கைகளை விரித்து வைத்திருந்தான். கடவுள் அவனது ஆழமான நம்பிக்கையுடனான வேண்டுதலை கேட்டு அவனுக்கு தேவையான பொற்காசுகளை அளித்தார். ஆனால் உங்கள் எவருக்கும் இத்தகைய நம்பிக்கை வரவில்லை. எனவேதான் உங்களுக்கு எதுவும் நடக்கவில்லை என்றார். நாம் நம்பிக்கையுடன் கேட்கும் போது எல்லாம் கிடைக்கும் என்ற சிந்தனையை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாமும் நம்பிக்கையோடு பயணித்து நலமானதை பெற்றுக்கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் இறை நம்பிக்கையுடன் வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.